எங்கள் தினசரி அப்பம். நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆகக் கடவது. மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதின்மூன்றாம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் எந்த அளவுக்கு ஆண்டவர் மேல் விசுவாசம் வைத்திருப்பீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் உங்கள் விசுவாசம் செயல்பட ஆரம்பிக்கும். நீங்கள் எவ்வாறு விசுவாசித்தீர்களோ அப்படியே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். எந்த காரியமும் உங்களுக்கு நடக்க வேண்டும் என்றாலும் சரி, நீங்கள் கர்த்தரை நம்பி ஆக வேண்டும். உங்கள் விசுவாசம் மனிதர்கள் மேல் அல்ல, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் போதுதான் அவர் உங்கள் காரியங்களை வாய்க்க செய்வார். பிரியமானவர்களே, உங்கள் விசுவாசம் பரிசுத்தமானது, அழிந்து போகிற பொன்னை பார்க்கிலும் விலையேற பெற்றது. ஆகவே உங்கள் விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தாமல் பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் விசுவாசம் உங்களுக்கு புகழ்ச்சியையும் கனத்தையும் கொண்டு வரும். ஆம், விசுவாசித்தபடியே உனக்கு ஆகட்டும். ஆமேன்.